Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் அழகாக பூ பூக்கிறதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். எந்த எரு ஏற்கனவே நம்ம பாருங்கள் கருவேப்பிலெல்லாம் போட்டிருக்கோம். அப்பப்போ வர எருவெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். கருவேப்பிலை கிடச்சா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை கிடச்சா முருங்கைக்கீரை, அந்த மாதிரி அப்பப்போ செடிக்குள்ளே சேர்க்கணும். அப்போ தான் பிளான்ட் நல்லா வளரும். அப்புறமா வந்து இப்போ நம்ம என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுன்னா, ஏற்கனவே நம்ம வேப்ப முன்னாக்கு அதெல்லாம் நான் போட சொல்லியிருக்கேன். வேப்ப முன்னாக்கு ஃபஸ்ட்டே போட்டுருங்க, அதுக்கப்புறம் ஏறு கொடுக்கலாம். இப்போ ரோஜா செடியில் வந்து கெட்டு போன பால் அந்த மாதிரி இருந்தால், இல்லை பால் காய்ச்சிட்டு பால் காலியானோடனே அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி கூட க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் நான் எப்படி கலக்கணும் பாருங்கள், எப்படி கலந்து விடணும்னு நான் காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு முட்டை ஓடு, ஒரு 4 முட்டை ஓடு வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து பாருங்கள், இது வந்து பருப்பு கழுவுன தண்ணி. இதெல்லாம் நான் ஒரு செடிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம துவரம் பருப்பு சாம்பாருக்கெல்லாம் போடுறோமே அந்த பருப்போட தண்ணி இது. எந்த பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்தது, அதுக்காக அந்த தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், இது பால் யானத்தில் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண தண்ணி. அதாவது பால் கொஞ்சம் காலியானவுடனே அந்த யானத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு முன்னெண்ணெய் ஊற்றிட்டு, அதாவது முன்னெண்ணெய் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன்னா நைட்டு காலையில் எடுத்து செடி குத்தலாம். இது வந்து வாழைப்பழமும் வெல்லம் நாட்டு சர்க்கரை கலந்தது, அப்படியே ஃபர்மெண்ட் பண்ணது நம்ம ஃபெர்டிலைசருக்கு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு எடுக்கணும்னா கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு செடிக்கு மட்டுமே நான் கொடுக்க போகிறேன். அதனால பாருங்கள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா 1 லிட்டருக்கே 10 ml 20 ml எல்லாம் ஊற்றுறாங்க. அதனால நான் ஒரு செடிக்கு நம்ம கொஞ்சமாக தானே கொடுக்கணும், அதுக்காக. அதாவது இந்த வெல்லம் போட்டு வாழைப்பழம் சேர்த்து நல்லா கலந்து வச்சது தான் இது. இது கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரோஜா செடிக்கு கண்டிப்பாக தேவை. இந்த மாதிரி எல்லா பொருளும் கலந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வெறும் தண்ணியில் கலக்காமல் பருப்பு கழுவுன தண்ணியிலேயே கலந்து விட்டேன். எக்ஷல் பவுட்ரு, கொஞ்சமாக இந்த பனானாவோட ஃபெர்டிலைசர் போட்டோம். பால் ஊற்றணும். இந்த யானத்தில் இருக்கிற பால் இல்லாமல் நான் நல்ல பாலே ஊற்றிடுறேன்னா அப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்குன்னா ஒரு பிளான்ட்டுக்கு கால் கிளாஸ் இருந்தால் போதும்.
ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் வேப்ப முன்னாக்கு சப்போஸ் பாட்குள்ளே போடல, செடிக்கு போடலைன்னா இதுக்குள்ளேயே நீங்கள் போட்டுட்டு கலந்துட்டு ஊற்றிடலாம். நீங்கள் நைட்டே பண்ணி வச்சுட்டு கூட காலையில் விட்டுடலாம் செடிக்கு. ஏற்கனவே நிறைய கருவேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை நிறைய போடுங்க, முருங்கைக்கீரை நிறைய சேர்த்துக்கோங்க ரோஜா செடிக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம், லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் செடிக்கு கொடுக்கணும். ஏன்னா முட்டை ஓடு வந்து தூள் பண்ணிட்டு எக்ஷலு இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம கொடுக்கும்போது ரொம்ப நல்லது, நல்லா பூ பூக்கும். இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டோம். சப்போஸ் இதெல்லாம் ரொம்ப தெரியுது முட்டை ஓடு அப்படின்னா நீங்கள் லைட்டாக மண் வந்து மேல் போட்டுக்கலாம், சாயிலு. ரோஜா செடியில் இது போல் கொடுக்கும்போது நிறைய பூ பூக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கணுன்னா நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.